கட்ட பஞ்சாயத்துகளை ஒழிக்க வேண்டும் என்றால் நீதிமன்றங்களில் போடப்படும் வழக்குகளுக்கு விரைவில் தீர்வு கிடைக்க வேண்டும் என புதிய நீதிமன்ற துவக்க விழாவில் துணைநிலை ஆளுநர் CP Radhakrishnan தெரிவித்துள்ளார். புதுச்சேரி ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் காசோலை மோசடி வழக்குகளை விசாரிக்கும் விரைவு நீதிமன்றம், மகளிர் நீதிமன்றம், நடமாடும் நீதிமன்றம், 3 குற்றவியல் நீதிமன்றம் மற்றும் கூடுதல் மாவட்ட தலைமை நீதிமன்றம் என மொத்தம் 7 நீதிமன்றங்கள் புதிதாக தொடங்கப்பட்டுள்ளது. இதன் தொடக்க விழா ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் நடைபெற்றது. இதில் சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி மகாதேவன், துணைநிலை ஆளுநர் CP Radhakrishnan, முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் பங்கேற்று புதிய நீதிமன்றங்களை திறந்து வைத்தனர். தென்மேற்கு பருவமழையால் கும்பக்கரை அருவிக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் கடந்த 2 வாரங்களாக அருவியின் நீர்பிடிப்பு பகுதிகளில் மழைப்பொழிவு இல்லாத நிலையில் அருவியில் நீர்வரத்து குறைந்து காணப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கடந்த சில தினங்களாக அருவியின் நீர்பிடிப்பு பகுதிகளான வட்டக்கானல், வெள்ளக்கெவி மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்த மழையால் அருவிக்கு சற்று நீர்வரத்து அதிகரித்து அருவியில் நீர் ஆர்ப்பரித்து கொட்டி வருகிறது. இதில் சுற்றுலா பயணிகள் குளித்து மகிழ்ச்சி அடைந்தனர். ஈரோட்டில் தலைக்கவசம் மற்றும் சீட் பெல்ட் அணிவதன் முக்கியத்துவம் குறித்து போக்குவரத்து காவல்துறையினர் வாகன ஓட்டிகள் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். தமிழ்நாடு காவல்துறை மற்றும் ஈரோடு மாவட்ட போக்குவரத்து காவல்துறை சார்பில் கொல்லம்பாளையம் பகுதியில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. அப்போது இருசக்கர வாகனங்களை இயக்கும் போது தலைக்கவசம் அணிவதன் முக்கியத்துவம் குறித்தும், கார் உட்பட 4 சக்கர வாகனங்களை இயக்கும் போது கட்டாயம் சீட் பெல்ட் அணிய வேண்டும் என்பது குறித்தும் வாகன ஓட்டிகள் மத்தியில் விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். மதுரை மாவட்டம் திருமங்கலத்தை அடுத்த கள்ளிக்குடி ஊராட்சி ஒன்றியத்தில் உள்ள குராயூர் கிராமத்தில் ஆண்டிப்பட்டி கூட்டு குடிநீர் திட்டத்தின் மூலம் குடிநீர் சப்ளைக்காக பைப்லைன் தரையில் பதிக்கப்பட்டு அவ்வழியே செல்லக்கூடிய 12க்கும் மேற்பட்ட கிராம மக்களுக்காக குடிநீர் சப்ளை செய்யப்பட்டு வருகிறது. இந்நிலையில் அந்த குழாயில் உடைப்பு ஏற்பட்டுள்ளது. கடந்த ஒரு மாத காலத்திற்கு மேலாகியும் அதனை சீர் செய்யாமல் இருப்பதால் சாலையில் குடிநீர் வெள்ளமென திரண்டு வீணாகி வருவதுடன் தேங்கிய குடிநீரில் நோய் தொற்று பரவும் அபாயமும் ஏற்பட்டுள்ளது. கட்டுவதற்கான பணியினை காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் கோபிநாத் பூமி பூஜை செய்து பணிகளை துவக்கி வைத்து விரைவாகவும் தரமாகவும் கட்டி முடிக்க வேண்டும் என வலியுறுத்தினார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே உள்ள மத்திகிரி அரசு உயர்நிலைப் பள்ளியில் கலையரங்கம் அமைக்கப்பட வேண்டும் என்பது அப்பள்ளி ஆசிரியர்களின் நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்து வந்தது. இந்த கோரிக்கையை நிறைவேற்றிடும் வகையில் கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியில் இருந்து 10 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு கட்டுமான பணிகளுக்கான பூமி பூஜை நடைபெற்றது.
கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே பொய்யாமணி கிராமத்தில் மாரியம்மன் கோவில் கும்பாபிஷேக விழா கடந்த 12ஆம் தேதி நடைபெற்றது. அதற்காக அந்த சமுதாயத்தை சேர்ந்த இளைஞர்கள் சார்பில் பிளக்ஸ் பேனர்கள் வைக்கப்பட்டது. அந்த பேனரை நேற்று மற்றொரு சமுதாயத்தை சேர்ந்த சிலர் கிழித்ததால் இரு தரப்பினர் இடையே தகராறு ஏற்பட்ட போது அப்பகுதி ஊர் முக்கியஸ்தர்கள் சார்பில் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. இதனிடையே தொடர்ந்து ஒரு சமுதாயத்தை சேர்ந்த 3 இளைஞர்கள் அவ்வழியே சென்றபோது மற்றொரு சமுதாயத்தினர் வழிமறித்து தாக்கியுள்ளனர். இதனால் இரு தரப்பினர் இடையே மீண்டும் மோதல் ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து தகவல் அறிந்த குளித்தலை டிஎஸ்பி தலைமையிலான 50க்கும் மேற்பட்ட போலீசார் அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் இளைஞர்களை தாக்கிய நபர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என வலியுறுத்தி சாலை மறியல் போராட்டம் நடத்தப்பட்டது. இந்தியாவில் இருந்து இலங்கைக்கு கப்பல் சேவைக்கான அனைத்து முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியின் தலைவரும் கண்டி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான ரவூப் ஹக்கீம் தெரிவித்தார். தஞ்சை விமான நிலையத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், இந்தியாவில் இருந்து இலங்கைக்கு கப்பல் சேவைக்கான அனைத்து முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது எனவும், இலங்கைக்கு தரைமார்க்கமாக பாதை அமைப்பதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என கூறினார்.
பாபநாசம் RDB Dawood Bacha கல்லூரியில் பட்டமளிப்பு விழாவில் அதிதியாக கலந்து கொள்வதற்கு அழைப்பு வந்ததுக்கிணங்க நான் தமிழகம் வந்திருக்கிறேன். இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு நாளை குற்றாலம் போய் நாளை மறுநாள் சென்னை போவதாக உத்தேசம். இந்திய பொது தேர்தல் நடந்த பிற்பாடு வருகின்ற காரணத்தினால் பொது தேர்தலில் வெற்றி பெற்ற பாராளுமன்ற நண்பர்கள் பலர் இருக்கிறார்கள். முஸ்லிம் லீகின் நண்பர் நவாஸ்கனி உட்பட அவர்களை சந்தித்து வாழ்த்து கூறுகின்ற ஒரு தேவைப்பாடும் எனக்கு இருக்கிறது. ஒரு நட்பு நிமித்தமான தமிழகத்துக்கான ஒரு விஜயம் இது.
தஞ்சாவூரில் LIC நிறுவனத்தின் LIC golden jubilee foundation சார்பில் மதர் தெரசா நலவாழ்வு மையத்திற்கு 10 லட்சம் ரூபாய் மதிப்பில் மருத்துவ உபகரணம் வழங்கப்பட்டது. LIC நிறுவனத்தின் LIC golden jubilee foundation சார்பாக மருத்துவ உபகரணங்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் LIC முதுநிலை கோட்ட மேலாளர் சுஜித் கலந்து கொண்டு 10 லட்சம் ரூபாய் மதிப்பில் நவீன மருத்துவ உபகரணங்களை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் LIC வணிக மேலாளர் Surajkumar, Mother Teresa foundation chairman Savarimuthu உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நாடாளுமன்ற தேர்தலில் தஞ்சை தொகுதியில் அமோக வெற்றி பெற்ற திமுக வேட்பாளர் முரசொலி பேராவூரணி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் திறந்த ஜீப்பில் நின்றவாறு பொதுமக்களுக்கு நன்றி தெரிவித்தார். அப்போது கிராம பகுதிகளில் ஒவ்வொரு தெருக்களிலும் நடந்து சென்று பொதுமக்களுக்கு நன்றி தெரிவித்த அவர் மக்களின் கோரிக்கைகளை கேட்டறிந்தார். அப்போது மாவடுகுறிச்சி கிராமத்திற்கு சென்ற MP முரசொலியிடம் 100க்கும் மேற்பட்ட பெண்கள் இந்த பகுதியில் உள்ள ரேஷன் கடை முறையாக திறப்பதில்லை என தெரிவித்தனர். உடனே MP Murasoli தன்னுடைய அலைபேசியில் இருந்து சம்பந்தப்பட்ட ரேஷன் கடை உயர் அதிகாரியிடம் பேசி உடனடி நடவடிக்கை மேற்கொண்டார்.
ஆனைமலை அடுத்த ஆழியார் கவியருவியில் திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதால் சுற்றுலா பயணிகள் குளிக்க வனத்துறையினர் தற்காலிகமாக தடை விதித்தனர். கோவை மாவட்டம் ஆனைமலை புலிகள் காப்பகத்தில் உள்ள ஆழியார் கவியருவியில் விடுமுறை நாட்களில் அதிக அளவில் சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். விடுமுறை தினம் என்பதால் காலை 7 மணி முதல் சுற்றுலா பயணிகள் ஆழியார் கவியருவிக்கு படையெடுத்தனர். இந்நிலையில் சுற்றுலா பயணிகள் குளித்துக் கொண்டிருக்கும் போது திடீரென கவியருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. தொடர்ந்து அதிக அளவில் நீர் அருவியில் இருந்து கொட்டத் தொடங்கியதால் வனத்துறையினர் சுற்றுலா பயணிகளின் நலன் கருதி அவசரமாக வெளியேற்றினர். மேலும் அருவியில் நீர்வரத்து சீராகும் வரை சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதித்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் அருகே கிடாத்திருக்கை கிராமத்தில் நிறைக்குளத்து ஐயனார் தர்மமுனீஸ்வரர் முத்துமாரியம்மன் ஆலய புரவி எடுப்பு விழாவை முன்னிட்டு வடமாடு எருதுகட்டு விழா நடைபெற்றது. இதில் ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகர், புதுக்கோட்டை, திருச்சி, மதுரை, விருதுநகர், திண்டுக்கல், தேனி உள்ளிட்ட மாவட்டங்களில் இருந்து 22 காளைகள் அழைத்து வரப்பட்டன. சீறிப்பாய்ந்த காளைகளை மாடுபிடி வீரர்கள் அடக்கி ரொக்கப் பணத்தை தட்டி சென்றனர்.